சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நிலம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அது இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தோஷங்கள் தீரும். ஏற்கனவே பார்ட் ஒன் அப்படிங்கிற ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீ உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தீரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவண்ணாமலையிலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயிலூர் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கோயில் இருக்குது. நமக்கு நிலம் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் கட்டவே முடியாது. அதே போல் நம்ம வந்து வீடு கட்டிட்டு பாதியில் நிற்கும், மறுபடியும் அந்த வேலையை தொடர முடியாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வீரட்டேஸ்வரர் அப்படிங்கிற ஆலயத்திற்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிலம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அப்படிங்கிறது விலகும். இது வந்து க பைரவரை வதம் செஞ்ச இடம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு உடனே வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கான நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் அதே ஊரில் இருக்கக்கூடிய இது வந்து உலகளந்த பெருமாள் கோயில். பெ பெருமாள் கோயில் கொஞ்சம் தூரத்தில், அந்த கோயிலுக்கு அடுத்து கொஞ்சம் தூரத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கும் போயிட்டு பெருமாள் கிட்ட மனசார வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இது கோயில் மூலஸ்தானத்தில் வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல, வெளியில தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். உள்ளே எல்லாம் மூலஸ்தானத்தில் எல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோலாம் நாங்கள் எடுத்தோம். இந்த வீ வீடியோ இந்த கோயில் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் நிறைய கூட்டம் வந்து வர்றது கிடையாது, எப்பயாவது ஒருத்தர் தான் வந்து வராங்க. கோயில் வந்து ரொம்ப உள்ள ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு ஆலயமும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது தர்மாக்குள்ளே வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. உள்ளே எல்லாம் க கல் மண்டபம் தான். கோயில் வந்து ரொம்ப பெருசு. மூணு கோபுரம் கோபுரம் தாண்டி மூணாவது கோபுரத்தில் தான் வந்து இந்த பெருமாள் கோயில் இருக்குது. இந்த பெருமாள் வந்து இப்படி தான் இருப்பார். அதாவது ஒரு கால் வந்து வானத்தை நோக்கியும் ஒரு கால் கீழேயும் இருக்கும். இதுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகளந்தன்னா இதுக்கு மீனிங் வந்து உலகத்தை அள அளக்கிற மாதிரி அந்த காலை வந்து மேல் நோக்கி இருக்கிறதா வந்து சொன்னாங்க. வீரட்டேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு இந்த பெருமாளை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் பூஜை பண்ணுறவங்களே வந்து சொன்னாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எனக்கும் அப்படி தான் நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிது. அதனால தான் நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலில் வந்து எதுவுமே நான் வந்து முதல்ல அனுபவபூர்வமாக உணர்ந்ததுக்கப்புறமா வீடியோ தான் கொடுப்பேன். அதே போல் தான் இதுவும். நான் போயிட்டு வந்து பதினோரு நாளில் எனக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடச்சிது. நான் வீடு கட்டுறதுக்கான பூமி பூஜையும் போட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோவை கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா பார்ட் ஒன் வீடியோவும் பாருங்கள். அதுக்கப்புறம் கோயிலுக்கு முன்னாடி வந்து நிறைய கடைகள் இருந்தது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடச்சிது. ஆனால் நான் எதுவுமே வாங்கலை. ஏன் அப்படின்னா நம்ம கூட வந்தவங்க அப்படி நான் ஃபேமிலியோடு போயிருந்தேன். எங்கள் அப்பா அம்மா, எங்கள் ஃபேமிலி, எங்கள் தங்கச்சி ஃபேமிலி, இந்த மாதிரி நாங்கள் காரில் தான் போயிருந்தோம். அவங்க கூட வந்தவங்களாம் எதுவுமே வாங்க விடலை. அதனால் நான் எந்த ஒரு பொருளும் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வரல. இந்த வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்தேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.